Cook with Comali season ஃபைவ்ல இந்த வாரம் நடிகை ஜாலின் Zoya அவர்கள் இந்த நிகழ்ச்சியை விட்டு எலிமினேட் ஆகி வெளியேறி இருக்காங்க. அவங்க எலிமினேட் ஆனது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில இருந்த பல பிரபலங்களுக்கும் சோகத்தை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. இதை தொடர்ந்து இப்போ இத பத்தி முதன் முறையா குரைசி அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரொம்பவே டாப்ல போயிட்டு இருக்க நிகழ்ச்சியில ஒண்ணுதான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் இப்ப பட்டையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எலிமினேட் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயமா இருக்கும். அந்த வகையில இந்த வாரம் ரசிகர்களோட ஃபேவரட்டான நடிகை Zoya எலிமினேட் ஆகி இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி கோமாளி குரைசி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த சீசன் ஃபைவ்ல எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச குக் அப்படின்னா அது Zoya தான். அவங்க ரொம்ப இயல்பா பேசுவாங்க, பழகுவாங்க. அதே மாதிரி அவங்கள எவ்வளவு கலாய்ச்சாலும் ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பாங்க. குறிப்பா அவங்க பேசுற ஸ்லாங் எனக்கு பிடிக்கும். அதனாலயே அவங்க கிட்ட நான் க்ளோஸ் ஆகிட்டேன். அதுவும் லாஸ்ட் டூ வீக்கா அவங்க கிட்ட ரொம்ப ஜெல் ஆயிட்டேன். இப்போ அவங்க எலிமினேட் ஆனது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுறது பண்றதெல்லாம் வச்சு பல பேர் யார் இந்த பொண்ணு மரியாதை தெரியாம இப்படி நடந்துக்குது அப்படின்னு தப்பாலாம் பேசியிருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அது அவங்களோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால மட்டும் தான். அது எங்க செட்ல உள்ள எல்லோருக்குமே தெரியும். மேலும் அவங்கள பிளான் பண்ணி ஒன் சைடா ஜட்ஜஸ் எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இது வழக்கமா நடக்கிறது தான். இத பத்தி பேசுறதுக்கு பெருசா எதுவும் இல்ல. எது எப்படியோ Zoya அடுத்து என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆகணும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க குரைசி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் Zoya எலிமினேட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.